ஆபரேஷன் சிந்தூர் ஐஏஎஃப்க்கு வெற்றி, ஏர் மார்ஷல் பாரதி பளிச் பேட்டி. ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்துக்கு கீழே பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல்கள்ல ஐஏஎஃப் வென்றிருக்கிறதா ஏர் மார்ஷல் சொல்லிருக்காரு. ஏர் மார்ஷல் பாரதி சொல்லும்போது, அவங்களோட விமானங்கள் எங்களோட எல்லைக்குள்ள நுழையறத தடுத்துச்சு. பாகிஸ்தான் ராணுவத்தோட முக்கியமான உட்கட்டமைப்பை குறிவச்சு இந்தியா தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்துச்சு. எங்க பாதிப்பு ஏற்படுமோ அங்க தாக்குதல் நடத்த முடிவு செய்யப்பட்டுச்சு. அதுக்காக விரைவான ஒருங்கிணைந்த அளவீடு செய்யப்பட்ட தாக்குதல்ல முழு மேற்கு முனையிலையும் அதோட விமான தளங்கள், கட்டளை மையங்கள், ராணுவ உட்கட்டமைப்பு, அப்புறம் வான் பாதுகாப்பு இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க தாக்கியிருக்கோம். ஐஏஎஃப் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பல உயர்மதிப்பு மையங்களை தாக்குச்சு. இதுல சஹாலா, ராஃபிகி, ரஹீம் யார்கான், சர்கோதா, போலாரி அப்புறம் ஜாகோபாபாத் இந்த மாதிரியான விமான தளங்களும் அடங்கும். இந்திய படையோட துல்லியமான தாக்குதல்கள்ல பஸ்ரூர், சுனியன் அப்புறம் அரிஃப் வாலாவில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு ரேடர்களும் சேதமடைஞ்சது. எங்களோட எல்லா விமானிகளும் வீடு திரும்பிட்டாங்க. பயங்கரவாத முகாம்களை அழிக்கக்கூடிய எங்களோட நோக்கங்களை நாம அடைஞ்சிட்டோமா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் ஆமா. அது மட்டும் இல்லாம முடிவுகள் முழு உலகமும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.